வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பொதுவாக இந்த தொடர்ல திகிலான மர்மமான இடங்களை பற்றியும் ஒரு அபூர்வமான விஷயங்களை பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பார்த்துருப்பீங்க. எனக்கு ஆதரவளித்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவளிங்க. அப்போ எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் போடுறதுக்கு. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எங்கன்னா ஒரு பழங்கால கோட்டைங்க. அதுல பாத்தீங்கன்னா பேய்கள் நடமாடும் இடம். பேய்கள் இன்னும் வாழுதாகவே சொல்றாங்க. பேய்கள் வாழுகின்ற ஒரு கோட்டை, திகில் கோட்டை. பயங்கரமான ஒரு திகில் நிறைந்த ஒரு கோட்டை. அங்கே பேய்களின் சிரிப்பு சத்தம் கேக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து இப்போ கால் கொலுசொலிகள் கேக்குது, பேய்கள் நடமாட்டம் இருக்குது. உள்ளூர் மக்கள், அந்த ஊரை சேர்ந்த மக்கள் நம்புறாங்க. அதனால பாத்தீங்கன்னா தொல்லியல் துறை, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூட பாத்தீங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து காலை 6 மணி வரை யாரும் உள்ள அனுமதி கிடையாதுன்னு சொல்றாங்க. சில பேர் சொல்ற மாதிரி கதைகள்லாம் பாத்தீங்கன்னா போனவங்க திரும்பி உயிரோடு வந்ததில்லை அந்த கோட்டை பக்கம் அப்படின்னு சொல்றாங்க. வாங்க, அது எந்த இடம், அது எங்க இருக்குது, அதனோட பின்னணி என்ன, அதை சுற்றி இருக்கக்கூடிய கதைகள் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, வணக்கம். வீடியோக்குள்ள போலாங்களா? ஆம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க கூடியது ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாங்கர் கோட்டை. அதாவது ஜெய்ப்பூர் பக்கத்துல, ஜெய்ப்பூர்ல இருந்து பக்கம் அருகில் இருக்கக்கூடிய பாங்கர் கோட்டை. பாங்கர் கோட்டையை பத்தி தான் பார்க்க போறோம். இது பேய் கோட்டைன்னே சொல்றாங்க. இன்னும் அங்க பேய்கள் வாழுது, இரவில் சத்தங்கள் கேக்குது. அங்க போனா இரவு நேரங்களில் அங்க போனவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூட அந்த 6 மணிக்கு மேல அளவு அனுமதி தர மறுக்கிறாங்க. அவங்களும் உள்ள ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கோட்டை 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. 450 வருடங்களுக்கு முன்னால் 16ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா மாதே சிங் என்ற ஒரு அரசரால கட்டப்பட்டதுங்க. இந்த கோட்டையை பார்த்து மாதே சிங் அவருடைய மகன், அவருடைய வாரிசுகள் இந்த கோட்டையை அவர் ஆட்சி காலத்தில் ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மாதே சிங் கட்டினாருங்க. அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. மாதே சிங் அந்த கோட்டையை கட்டினாரு. அதுல ஒரு பெரிய ராணி ஒருத்தங்க ஆண்டுட்டு இருந்தாங்க. ரத்னாவதின்னு சொல்லி பேரழகு மிக்க ஒரு ராணி ஒருத்தர் அந்த இருந்தாங்க. மாதே சிங்கின் பட்டத்து ராணியா என்ற கதைகளை வந்து நிறைய சொல்றாங்க. மாதே சிங்கின் பட்டத்து ராணின்னே வச்சுக்கலாம். அவங்க பேர் ரத்னாவதி. மிக பேரழகு மிக்கவங்க. அந்த கோட்டையினுடைய ராணியா இருந்தாங்க.
एक तांत्रिक ने काला जादू किया था।
அந்த கோட்டை பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமானது.
रानी ने उसकी चालाकी समझ ली,
கடை வீதிகள், பல்லாயிரக்கணக்கான மக்களும் அங்க வாழ்ந்திருக்கிறாங்க அந்த கோட்டையில. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கோட்டையில ஒரு மந்திரவாதி இருந்தான்.
जिसने तांत्रिक को कुचल दिया। मंदिर में तांत्रिक
அந்த மந்திரவாதிக்கு இந்த ராணி ரத்னாவதி மேல ஒரு ஆசைங்க. அவளை அடையணும்னு ரொம்ப பல விதங்களெல்லாம் முயற்சி பண்ணிட்டே இருந்தான்.
बर्बाद हो जाएगा और यहाँ कोई नहीं रह पाएगा।
மந்திரத்தின் மூலமா அடையணும்னு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருந்தான்.
அதெல்லாம் அந்த ராணி கிட்ட பலிக்கல. இதை அறிஞ்ச ராணி என்ன பண்றாங்க, அவங்கள தன்னோட காவலாளர்கள் மூலமா அந்த மந்திரவாதியை வந்து அழிச்சிட்டாங்க. அவன் அழிக்கும் சாகும் தருவாயில ஒரு சாபம் கொடுத்துட்டான்.
काला जादू किया था।
இந்த கோட்டைகள் இனிமே அழிஞ்சு போகணும், இனிமேல் மக்கள் யாரும் வாழக்கூடாது, இங்க தண்ணீர் பஞ்சம் வரணும், இருக்க முடியாத அளவுக்கு வறட்சி வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபம் கொடுத்துட்டான்.
रानी ने उसकी चालाकी समझ ली।
அதற்கு பின்னால அந்த ராணியோட காலம், அதற்கு பின்னாடி வர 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 பாத்தீங்கன்னா அந்த கோட்டைகள குடிநீர் பிரச்சனைகள், நிறைய ஒரு வளம் குன்றுதல் பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. அந்த கோட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சது. அப்ப மக்களும் பாத்தீங்கன்னா அங்க குடியிருக்க முடியாம வெளியேறி வெளியேறி கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி போறாங்க. அப்படி வெளியேறி போன மக்கள் கட்டினதுதான் இந்த ஜெய்ப்பூர் கோட்டை இருக்கு இல்லைங்களா. இன்னைக்கு இருந்த ஜெய்ப்பூர் நகரத்தை இங்கிருந்து போன மக்கள் தான், இங்கிருந்த மக்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த ஜெய்ப்பூர் கோட்டையை வந்து நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அந்த ஜெய்ப்பூர் கோட்டையை பாத்தீங்கன்னா இவங்களாலதான் நிர்மாணம் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு, இந்த பாங்கர் கோட்டை அதற்கு பின்னால் வாரிசுகள் இல்லாதனாலையும் அரச குடும்பத்து வாரிசுகள் இல்லாதனால இந்த கோட்டை கொஞ்சம் கொஞ்சமா அழுகிட்டாச்சுங்க. மக்களும் இதிலிருந்து எல்லாரும் வெளியேறி போக ஆரம்பிச்ச உடனே இந்த கோட்டைக்கு யாரும் பராமரிப்புக்கு ஆள் இல்லாம அப்படி இது கைவிடப்பட்ட கோட்டையா மாறிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 400 வருடங்களா தொடர்ந்து அப்படித்தான் இருக்குதுங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா மக்கள் இல்லாதனால அந்த கோட்டையில் பேய்கள் வாழுது. ராணி ரத்னாவதியுடைய ஆவி, மந்திரவாதியோட ஆவியும் இன்னும் வாழ்றதா சொல்றாங்க. ஒரு திகில் பரப்பக்கூடிய நிறைய கதைகள் அதை சுத்தி அந்த கோட்டையை சுத்தி இருக்குதுங்க. பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு புலிகள் ஒரு சரணாலயம் ஒண்ணு இருக்குது. அதனால பாத்தீங்கன்னா அந்த பகுதிக்கு பெரும்பாலும் யாரும் போறதுக்கு அரசு அனுமதி கிடைக்கிறது இல்லை. புலிகள் சரணாலயம் இருக்குது, அதனால ஆபத்து வரலாம், புலிகள் கூட ஆபத்து வரலாம். அதனால தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சுற்றுலா தலம் பகல் நேரத்துல மட்டும் போய் சுத்தி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த தடுதல்களோட மக்கள் புழங்குற இடத்துல தடுதல்களோட அனுமதி கொடுத்திருக்காங்க சுற்றுலாத்துறை. ஆனா மாலை 6 மணிக்கு மேல யாருக்கும் அங்கே அனுமதி கிடையாது. நிறைய சத்தங்கள் கொலுசுலி எல்லாம் கேட்கறதா சொல்றாங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு கோட்டை. இரவு நேரத்தில் பேய்கள் வாழுத இந்த 21ஆம் நூற்றாண்டு இன்னுமே அந்த பகுதி மக்கள் பயப்படுறாங்க. அப்படி ஒரு சத்தங்கள் கேட்கறதா சொல்றாங்க. அதுதாங்க இந்த கோட்டை. ஒரு நாளைக்கு டைம் இருந்தா ராஜஸ்தான் போனீங்கன்னா இந்த பாங்கர் கோட்டையை போய் பார்த்துட்டு வாங்க. ஜெய்ப்பூர் கோட்டைக்கு போறவங்க பாங்கர் கோட்டையும் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே. வணக்கம் வணக்கம்.